ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்கலாம் பார்க்கலாம் நண்பர்களே. இது வந்து கசகசா பாயசம். இது இது வந்து பெங்களூரில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து போலி சொல்கிறோம் பாருங்கள், அதை வந்து இங்கே ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதை மைதா மாவில் கடலப்பருப்பு வெல்லம்லாம் போட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுப்போம் பாருங்கள். அதே வந்து இங்கே வந்து ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சைட் டிஷ் மாதிரி இது வந்து பாயசம் மாதிரி பண்ணி அதை தொட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு கசகசா எடுத்திருக்கேன். ரொம்ப போட வேணாம், ஒரு அரை கப்பு கசகசா. அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, அம்மா பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு, அம்மா ஒரு ரெண்டு ஏலக்கி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் வச்சுடுங்க. வானல் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம கசகசா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீர மாதிரி வறுக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வறுத்துட்டு கொஞ்சம் பொறுமையாக வறுத்தா தான் கொஞ்சம் கசகசா வந்து நல்லா வாசனை வரும் வறுக்கும் போது. அப்போ வந்து நல்லா பாருங்கள் பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஒன்று பாதியமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போ ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டுங்க. ஒன்று பாதியமாக மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ட்ரை வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாயசம். நம்ம பால் பாயசம் மாமூல் நார்மலாக செய்கிற மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதை மாதிரி கசகசா வந்து ஒன்று பாதியமாக நான் வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ, எவ்வளோ நம்ம பாயசம் செய்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி நம்ம கரெக்டாக எடுத்துக்கினாவே பாயசம் நல்லாவே வரும். பாருங்கள், நல்லா கொதி வந்தோடனே நம்ம கசகசா பாருங்கள் அதில் கொட்டிட்டேன் நான். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் ஏலக்காய் ரெண்டு தட்டி வச்ச ஏலக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஏன்னா டேஸ்ட்டாக வரும். எந்த ஸ்வீட்டுக்குமே நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு கப்பு வந்து பாதி கப்பு, ஏன்னா அரை கப்பு தான் நான் கசகசா சேர்த்துருக்கேன், அதனால் பாதி கப்பு வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், சாதா வெல்லம் நார்மல் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. அப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு பாதாம் முந்திரி பிஸ்தாலாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து அதில் நம்ம தாளிச்சிக்கலாம். பொன்னிறமாக வறுத்துட்டு நம்ம நான் வந்து இறக்கி வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் நான் பச்சரிசி மாவு கலந்து வச்சுக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் திக்காக வரும். நீங்கள் வந்து அரிசி சேர்த்து வறுத்து அறுத்துட்டா அரைச்சிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் ஊற்றிங்க, அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தோடனே நிறுத்திடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கசகசா பாயசம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். My channel வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ப்ரெஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே. வேணால் கொஞ்சம் நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தேவை தேங்காய் வந்து தீவி தூவி விட்டுட்டேன். இது வந்து பச்சை பருப்பு பாயசம் வந்து நிறைய பேர் அப்படியே கட் பண்ணி போடுவாங்க தேங்காவை. இல்லை துருவி போட்டுக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை மாதிரி இந்த பாயசத்தில் கூட சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் பால் அரைச்சிட்டு கூட நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், இல்லை நார்மல் பால் கூட சேர்த்துக்கலாம். எப்படி வேணால் நம்ம நம்ம விருப்பம் தாங்க எல்லாமே. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு அம்மாலாம் சொல்லுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம், டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.